அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வாஸ்து குறிப்பில் வடமேற்கு திசையை பற்றி பார்க்கலாம். வடமேற்கு திசைங்கிறது வாயு பகவானுக்கு சொந்தமானது. இது எதெல்லாம் குறிக்குதுன்னா இயக்கம், மாற்றம், தொடர்பு, பயணம். இது நிர்ணயிப்பது என்னென்னா மன இயக்கம், சமூக உறவுகள், விருந்தினர்கள், வியாபார தொடர்புகள். இது வாயு தத்துவமான மூலை. அதனால் இந்த இடம் எப்போவுமே சக்தி ஓட்டமாக இருக்கணும். இதுக்கு என்னென்னலாம் பொருத்தமான விஷயங்கள்னு பார்த்தா, விருந்தினர் படுக்கை அறை ரொம்ப சிறந்தது. கெஸ்ட் ரூம், கெஸ்ட் ஹவுஸு, அப்புறம் பாத்ரூம், டாய்லெட்டு, அப்புறம் தற்காலிகமாக படிக்கிற அறை, வியாபார ஆலோசனை அறை, இதுக்கெல்லாம் இந்த இடம் ரொம்ப சரியான விஷயமா இருக்கும். இது குறுகிய கால தங்குதலுக்கு கெஸ்ட்டுக்கு தான் ரொம்ப ஏற்றது. ரொம்ப நாள் இருந்ததுன்னா மற்றவங்க நம்ம வீட்டில் யூஸ் பண்ணோம்னா நம்மளுடைய முன்னேற்றம் தடைப்படும், குழப்பம், மன அமைதியெலாம் கெடும். இந்த மூலை சரியாக இருந்ததுன்னா நமக்கு சிறந்த தொடர்பு திறன் இருக்கும், நல்ல சமூக உறவுகள் இருக்கும், செலவெல்லாம் கண்ட்ரோலில் இருக்கும், மனம் சமநிலையாக அமைதியாக இருக்கும். இங்கே என்னென்னலாம் வைக்கலாம் அப்படின்னா லேசான பொருட்கள், உலோகப் பொருட்கள், காற்றோட்டம் தரும் அலங்காரம், சாம்பல் வெள்ளை திரைகள், காற்றாடி அந்த மாதிரி வைக்கலாம். என்னென்ன செய்யணும்னா காற்றோட்டம் நல்லா இருக்கணும், லேசான நிறங்களை பயன்படுத்தணும், கதவு ஜன்னல்லாம் தாராளமாக வைக்கலாம், எப்போதுமே சுத்தமாக இருக்கணும். என்ன வைக்கக்கூடாதுன்னா கனமான சேமிப்பு அலமாரிகள், வீட்டு தலைவரோட படுக்கை அறை இருக்கக்கூடாது, பூஜை அறை இருக்கக்கூடாது, நீர் தொட்டி இருக்கக்கூடாது, கிணறு இருக்கக்கூடாது, நிலத்தடி நீரும் இருக்கக்கூடாது, தேவையற்ற பொருட்களும் இருக்கக்கூடாது. இந்த இடத்துக்கு ஏற்ற நிறங்கள் வெள்ளை, சாம்பல், லேசான கிரீம், வெள்ளி நிறங்கள். இந்த இடம் பாதிப்படைஞ்சால் மன அமைதி குறையும், பயணங்களால் பணம் பயன் இல்லாமல் போகும், உறவுல நிலை இல்லாமல் இருக்கும், செலவு ரொம்ப அதிகமாக இருக்கும், தூக்கம் கெடும். இதுக்கு சிம்பிளான தீர்வு என்னென்னா காற்றோட்டமாக இருக்கணும், தேவையில்லாத பொருளை அங்கேருந்து நீக்கணும். வாஸ்து பிரமிடில் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இது ஒரு முக்கியமான மூலை. இதை நம்ம முன்னேற்றத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கரெக்டாக பயன்படுத்தினா நமக்கு வாழ்வில் வெற்றி நிச்சயம். இந்த இடத்த அடைச்சி வைக்கக்கூடாது. ஹெவியாக ரொம்பவும் மர பீரோ மாதிரி வெயிட்டான பொருளையும் இங்கே வைக்கக்கூடாது. வாயுங்கிறதுனால காற்று எப்படி இருக்கும் அது மாதிரி காற்றோட்டமாக இருக்கணும். ஸ்பீடாக வேகமாக காற்று மாறுற மாதிரி இந்த இடமும் காற்றோட்டம் உள்ள மாதிரி நம்ம வச்சுக்கணும். கழிப்பறை குளியலறைக்கு ரொம்ப ஏற்ற இடம் இது. ஒருவேளை மற்ற இடத்துல இருந்து இங்கே இல்லாமல் இருந்ததுன்னா உங்களுடைய உடல் நலம் பாதிக்கப்படும், பண விரயமும் ஏற்படும். அதனால் அதையும் கொஞ்சம் கவனிங்க. நன்றி.